அலங்காரம் ஒன்றுமே தேவையில்லை. எனக்கு இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த உடுப்பும் சாப்பாடும் தந்தா காணும்.
அவ்வளோதான் எனக்கு தேவையானது இந்த உலகத்தில்.
எனக்கு தேவையான சாப்பாடு.
அந்த கிராமத்துக்கு நம்ம கொண்டுக்கிறோம். யாருடைய உதவியை வந்து வழங்குறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மோகனதாஸ் மோகனதாஸ் என்று சொல்கிற சொல்லக்கூடியவர் வந்து யூகேல இருந்து வருகிறார்.
இந்த சவரங்கள் ஒன்றும் பார்க்காது. அம்மா உயிரோட இருக்க
ஏன் நீங்கள் கல்யாணம் செய்ய விரும்பலையோ?
இல்லை இல்லை
ஏன் விரும்பல? இப்போ என்ன சாப்பாடு செய்த நீங்கள்?
ஒன்றும் செய்யலை என்று அழுது போட்டு
ம் ஏன் அழுத நீங்கள்?
சாப்பாடு இந்த அஞ்சு ஆறு நாள் பதினஞ்சு நாள் வரை நான் கறி அடுப்பில் சமைச்சு. அப்போ அதுக்கு பிறகு நான் பவுடரும் இல்லை, த கண் உச்சி உச்சி தலை இழுப்பதும் இல்லை, கண்ணாடி பார்ப்பதும் இல்லை. என்று அலங்காரம் அவரோடைய போயிடுச்சு.
யார் சொன்னது அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு?
ஆ வில்லங்கமாக எனக்கு ஒரு கல்யாணம் செய்து செய்து தந்தவ நாற்பது வயசு அவருக்காக எனக்கு முப்பத்தொரு வயசு.
ஆ
வில்லங்கமாக இன்னும்
என் இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு சிறப்பான செயல்பாட்டை வந்து செய்ய போகிறோம். பெட்டி வந்திருக்கு, பதினெட்டு கிலோவில் உண்டு, எட்டு கிலோவில் உண்டு. பெட்டி வந்திருக்கு. பெட்டி உடைக்க போகிறோம். பெட்டியில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல் ஒரு பழக்கமாக பாடுற மாதிரி ஒரு பாட்டை பாடி நாங்கள் பெட்டியை உடைச்சி என்ன தான் அந்த மாதிரி போக போகிறோம். என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது பொன்மானே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் போதென்னும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. லாலியே நாளாட்டும் ராணியே நீதானே தெரியுமா. அங்கால அந்த பாட்டை வந்து தொடர்ச்சியாக வந்து படிப்போம். இப்போ வந்து என்ன விஷயத்தை நாங்கள் பார்க்குறதுக்காக ரெடி ஆகி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே என்ன பொருள் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த டிஷர்ட்டில் வந்து லோகோ அடித்து அங்கே பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் டிஷர்ட்டில் வந்து அடித்து, அதுவும் இங்கே இல்லை ஃபாரின்ல இருந்து வந்திருக்குது. அது யார் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்துருவோம். முதல் கட்டமாக என்னுடைய என்னில் வந்து அன்பு வச்சிருக்கிற என்னுடைய வீடியோக்களை வந்து பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உறவுகள் ஏராளமான உறவுகள் வந்து இருக்கிறேன். இந்த டிஷர்ட் வந்து மினக்கட்டு எனக்காக ஒரு என்னுடைய வீடியோக்களை வந்து பார்க்குற உறவு, எனக்கு இந்த வீடியோ பார்த்து ஆதரவு தந்து கொண்டிருக்கிற ஏராளமான உறவுகள் வந்து இருக்கிறோம். இப்போ அந்த உறவுகள் வந்து இங்கே வரைக்குள்ள ஒரு உறவு வந்து சுவிஸ் நாட்டில் இருந்து வந்திருந்தார். மோகன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து நேரடியாக வருகை தந்திருந்தார். அவரை வந்து யாழ்ப்பாணம் போன நேரம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அவரை வந்து சந்திச்சிருந்தார். அப்போ இந்த டிஷர்ட்டை வந்து கொண்டு வந்து தந்திருந்தார் அன்பா. மோகன் என்று சொல்லக்கூடிய அண்ணாக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்குது டிஷர்ட் அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரியே ஃபுல்லாக எல்லா டிஷர்ட்டையும் பிரிண்ட் போட்டுடலாமா? டிஷர்ட்டுக்கு இல்லை இதை விட கலர் வேறு. முதல்ல ஏற்கனவே ஒரு டிஷர்ட் ஒன்று அடிச்சேன்னா கொஞ்சம் கலர் பக்கத்தில் உள்ள பொடியல்கிட்ட அட்வைஸாக கேட்டதால் அந்த மாதிரி ஒரு கலர் வந்துட்டு கலர் டோன் இன்னும் கொஞ்சம் மாற்றணும், நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். செய்வோம், அடுத்த ஒரு லோகோ ஒன்று மாற்றுவோம். இப்போ இது ஒயிட்டில் இருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் வந்து ஒரு உதவியை வந்து வழங்க போகிறோம். ஒரு சிறப்பான உதவியை வந்து வழங்க போகிறோம். ஏராளமான பள்ளிக்கூடங்கள் தங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி அது இப்போ நாங்கள் எங்களால் முடிஞ்சதை எங்களோட கைக்கு வர்ற பணங்களை வச்சுக்கொண்டு அதை தீர்மானித்து தீர்மானித்து ஒவ்வொரு இதுக்கும் கொடுக்குறது. எல்லாத்துக்குமே கொடுத்துட முடியுமாண்டா அப்படி அவ்வளோத்துக்கு இல்லை. அப்போ கிடைக்கிறத வச்சுக்கொண்டு செய்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நீண்ட நாளாக வந்து பள்ளிக்கூடத்தால் ஒரு லெட்டர் ஒன்று தந்திருப்பினம் தெரியும் உங்களுக்கு. சாப்பாடு கொடுக்க தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு தெரியும். ஒரு லெட்டர் ஒன்று தந்திருந்துச்சுன்னா அப்போ அவைகளுக்கும் உதவியை வந்து வழங்கணும். இந்த பெட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினெட்டு கிலோ, இது ஒரு எட்டு கிலோ. இந்த பெட்டி என்ன அப்படின்றது வந்து இது வரைக்கும் நான் பிரித்து பார்க்கல வந்தது. பாசலில் வந்து போட்டிருந்தாங்க. யார் போட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து திருமண நிகழ்வு வந்து நடந்திருக்கும். அதே மாதிரி எங்களுடைய பகுதியில் இருநூறு பிள்ளைகளுக்கிட்ட போசாக்கு பால்மா, அதே மாதிரி போசாக்குமா பால் இதுகளையும் வழங்கி அந்த டியூஷனில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு வந்து போசாக்குமா பால் இதையும் வந்து வழங்கி, அதே மாதிரி கல்விக்குரிய உபகரணங்கள் அவ்வளவும் வழங்கி ஆசிரியர்களை வச்சு கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கிற அதுக்கான கொட்டகை எல்லாம் அமைச்சு இரண்டு இடங்களில் ரங்கன்குடி இருப்பு, அதே மாதிரி கண்ணகி நகர்னு சொல்லக்கூடிய இரண்டு இடத்துலையுமே செய்திருப்போம். அந்த வீடியோவை வந்து போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் பார்க்காதவர்கள் பாருங்கள். இந்த யூடியூப் சேனல்லையும் இருக்குது, அதே மாதிரி ஃபேஸ்புக் சைட்லையும் இருக்குது. dkvanni என்ற ஃபேஸ்புக் சைட், dkvanni என்ற யூடியூப் சைட்டில் வந்து இருக்குது அந்த வீடியோ. அந்த உறவுகள் ஜெயநீதன் விதுனன் என்று சொல்லக்கூடிய இரண்டு நண்பர்களும் இங்கே வரையக்குள்ளே அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு தாங்கள் நேராக போய் பார்க்கக்குள்ளே கொடுக்கணுன்றதுக்காக ஏதாவது கையில் கொண்டு வந்து கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்தது. அப்போ இன்றைய தினம் அதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. அப்போ அதுக்காக இதை வந்து பிரித்து பார்க்க போகிறோம். அப்போ அவர் வந்து இதை பிரித்து வேறு யாரும் பிள்ளைகளுக்கு கொடுங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ இன்றைய தினம் தான் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்ன அனுப்பியிருக்கணும் அப்படின்றத ஒரு பிரித்து பார்த்துட்டு அதை இப்போ நாங்கள் போக போகிற இடத்துக்கு வந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்றத வந்து பிரிப்போம். வாங்க பிரிங்க பார்ப்போம். ஒரு என்ன பொருள்ன்றதை வந்து பார்த்துருவோம். அவர்கள் வந்து அங்கே நேரடியாக வரைக்குள்ள போடுறதுக்காக இந்த அட்ரஸுக்கு வந்து இதை போட்டிருந்தவே. ஆனால் அது வந்து அவை வந்து இங்கே நான் போனதுக்கு பிறகு தான் ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு பிறகு தான் பொருளை கைக்கு வந்து வந்திருந்தது. எங்க பிரிங்க பார்ப்போம், என்ன சாமான் பார்ப்போம். சுகலாலி லாலியே சுகலாலியே கண்மணி அன்போடு காதலன். கொஞ்சம் வேலை திட்டங்கள் வந்து அது இதுன்னு சொல்லி கடுமையாக போய் கொண்டிருக்கிறதால இப்போ வந்து தொடர்ச்சியான பதிவுகளை வந்து கொடுத்து கொடுக்க முடியாமல் இருக்குது. எடுத்த பதிவுகளையும் முழுக்க ஒர்க் பண்ணி போட இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி நெட்வொர்க் சைட்லேயும் வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனை. ஒரு வீடியோவை ஏற்றுறதுக்கு வந்து குறைஞ்சது அதிவேக இன்டர்நெட் நாலஞ்சு மணித்தியாலத்தை வந்து எடுத்துக்கொள்ளுது. அதைத்தான் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த அதிவேக இன்டர்நெட்டில் வந்து மாட்டினதால் வீடியோக்கள் வந்து கொஞ்சம் சிலோவாக தான் போடக்கூடிய மாதிரி இருக்குது. நானும் இதை அதை செய்து பார்க்குறேன். கட்டுற காசுக்கேற்ற இதை வந்து காணையில் உங்க பாப்போம். சுகலாலி லாலியே சுகலாலியே. என்னடா உங்க பாப்போம், தனித்தனியாக வச்சிருக்கணும் பாப்போமா பேக்கில். என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி. ரைட், இந்த ட்ரோஃபி வந்து போட்டு விட்டுருக்கணும். இது வந்து ஒரு சுவையில் வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூகேல இருந்து வந்தது. அப்போ இன்றைய தினம் ஒரு ஸ்கூலுக்கு உதவியை வந்து கேட்டிருந்துச்சு. நம் அந்த ஸ்கூலுக்கு தான் போக போகிறேன். அந்த ஸ்கூலில் உள்ள பிள்ளைகளுக்கு வந்து இதில் வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் இந்த பெட்டியை வந்து பிரித்தேன். அப்போ இதுதான் ஃபுல்லாக வந்து போட்டிருக்கணும். ரைட், அப்போ இன்றைக்கு சந்தோஷமாக கொடுப்போம் எங்களோட பிள்ளைகளுக்கு. எடுங்க. இதில் எத்தனை இருக்குன்னு பாருங்க. ஒரு பேக்கில் எத்தனை இருக்குன்னு பாருங்க. தண்ணி
இது கலர் வேறு, இது கலர் வேறு.
ஆ இது கலர் பாருயா. அது அதை கொண்டா பார்ப்போம்.
ஸ்ட்ராபெரி.
என்னடா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு வெரைட்டியில் வந்திருக்கும்.
ஒரு ரெண்டு.
அங்கே பாப்போம் பாப்போம். அதுவும் இதை கொண்டாந்து பார்த்துட்டு
ஸ்ட்ராபெரியில ரெண்டு பேக்கு, அந்த மற்றதுல ரெண்டு பேக்கு இருக்கு.
என்ன காயமான போதும் என் மேனி தான். எல்லாம் டொஃபி ஐட்டம் தான், ஆனால் ஃப்ளேவர் மாறி மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்கலாம், ஒன்றை ஒன்றை பிரித்து நாங்களும் சாப்பிடுவோம். லாலியே தாலாட்டும் ஜாமியே நான் தானே தெரியுமா. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க. ஆ, இது கவரோடையே வந்திருக்கேன். தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே எந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ. போக்கல் தானாடா? ஆ இல்லை அப்படியே கரைஞ்சு போகுதா?
அஞ்சு.
கரையுதுண்ணா. ஓ, டொஃபி நல்லா இருக்குது. நாங்கள் சாப்பிடும் முதல் பொருளோட கண்டிஷன் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதெல்லாம் இருக்குது.
இந்த இருக்கு.
ஓ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பழத்தில் சுவை இருக்குது. அப்பல், ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி மற்ற என்ன ஐட்டம் தெரியல, அப்பல். ஆனால் அந்த சுவையை உணரக்கூடிய மாதிரிக்கு இருக்குது. ஒரு பழத்தை தின்ற ஃபீல் கிடைக்குது. வெளிநாட்டு டொஃபி வெளிநாட்டு டொஃபி தான். ம் ஒவ்வொரு சுவையை உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு பேக்கெட்டுக்குள்ளே பல சுவையெல்லாம் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இந்த பக்கெட்டில் ஐம்பது பேக்கெட்டை எடுங்க, மிச்சத்தை வைங்க, பிறகு பார்த்து கொண்டு வரோம். நாங்கள் சாப்பிட்றதா இல்லை வழியாக கொடுக்குறதான்றதை பற்றி பிறகு யோசிப்போம். ம் மூன்று. ம் அதை நீங்கள் சாப்பிடுங்க.
அப்போ நாங்கள் இப்போ எங்கட போக வேண்டிய இடத்துக்கு வந்து போக போகிறோமா? வாங்க. ஓ இப்போ நாங்கள் வந்து வழக்கமாக போகிற இடம் தான் கல்லாறு என்ற ஒரு கிராமம். எல்லாருக்குமே தெரியும் கல்லாறு. சில சில முக்கியமான கிராமங்கள் இருக்குது. இப்போ அந்த கிராமத்தில் கல்லாறு என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். யாருடைய உதவியை வந்து வழங்குறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மோகனதாஸ் மோகனதாஸ் என்று சொல்ற சொல்லக்கூடியவர் வந்து யூகேல இருந்து வருகை தந்திருந்தார். மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவர் வந்து யூகேல இருந்து வந்து நேரடியாக என்னை வந்து சந்திச்சிருந்தார். அப்போ என்னட்ட வந்து ஒரு தொகை பணத்தை வந்து தந்திருந்தார். நீங்கள் தேவையுடைய மக்களுக்கு வந்து பார்த்து என்ன தேவைன்றதை நீங்கள் தீர்மானித்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி, இப்போ அவருடைய பணத்துல இருந்து ஒரு பகுதியை எடுத்து, மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவருடைய பணத்துல இருந்து ஒரு பகுதி பணத்தை எடுத்து தான் இன்றைக்கு இந்த செயல்பாட்டை வந்து செய்ய போறோம். அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். என்ன செய்ய போறோம் அப்படின்றத வந்து வீடியோ வந்து பாருங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் எங்களோட கல்லாறு வந்து போகிற பாதை. இதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பாதை தார் போட்டிருக்குது. அங்கால வந்து பார்த்தா ஃபுல்லாக கிரவல். அந்த பாதையும் செய்து எடுத்தா இந்த
சகோதர மொழியிலே இங்கே வரவேற்புரை நிகழ்த்த அடுத்து தீனா லக்ஷிகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஆ ஆ லாலி லாலி
கல்லாறு சார்ந்த பெறப்பசில வித்திய கிணிந்தா உலகத்தே
ஓகே. என்ன காயமான போதும்.
ඔයට අපේ ආරාධන උදකල සිටිමු. නාස්රී.
ஆ இந்த சைட்டால
சிங்கள மொழியிலே வரவேற்புரை நிகழ்த்திய தீனா லட்சிகா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வாக
டீச்சர் வணக்கம். பரிசு பரிசுகள் எல்லாம் ஏற்கனவே செட் பண்ணி இருக்கிறீங்க தான் போலடாக்கா. It's okay. இது
ஆசிரியர்களை வழங்க
இதுல இனிப்பு இருக்குது, டொஃபி ஐட்டம்.
திரு விஜயநாதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இதை ஒவ்வொரு பேக்குகளையும் வச்சு போட்டு ஐம்பத்தஞ்சு டொஃபி இருக்கு, ஐம்பத்தஞ்சு ஐம்பது பேக் இருக்கு. கொடுத்தீங்கன்னா சரி. இல்லை நான் எனக்கு என்னன்னா ஓகே, இப்போ இப்போ தான் ஆரம்பிக்குது. அப்படியும் பின்னேரமாகுமே முடிகிறதுக்கு.
tamil வாழ்த்து டான்ஸ் எல்லாம் அதெல்லாம் தேவை.
அந்த சனங்க சொன்னோடனே மாவுளியப்பா மூன்றுல வச்சுருக்காங்களா, மூன்றுல வச்சுருக்காங்களா.
இந்த இடத்துல இருக்கின்ற அனைவரும் கொஞ்சம் கொஞ்சம் சைடா நின்றா தான் இந்த பிள்ளைகள் தங்களுடைய விளையாட்டுகளை ஆரம்பிப்பதற்கு உதவியாக இருக்கும். தயவு செய்து.
எனது பெயர் திருமதி தோமஸ் தேவேந்திரன் கலைரஞ்சிதம், சாந்தா முன்பள்ளி கல்லாறு. இன்றைய விளையாட்டு நிகழ்வுக்கு ஐம்பது புத்தக பேக்குகளையும் ஐம்பது டொஃபி பண்டங்களையும் எங்களுக்கு இந்த வெளியில் இருந்த உறவுகள் எங்களுக்கு உதவி புரிந்தமைக்கு இந்த சாந்தா முன்பள்ளி பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் நலன் விரும்பிகளும் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஓ, என்ன மாதிரி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த நர்சரிக்கு வந்த இடத்துல இங்கே ஒரு அம்மா தனியாக இருப்பதாகவும் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருப்பதாகவும் வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா, அப்போ ஒரு அக்காட காசில் கொடுத்து ஒரு மிச்ச மிகுதி காசு ஒரு கொஞ்சம் காசு இருக்குது, அதை ஒருக்கா பார்த்து அம்மாட நிலப்பாட்டுக்கு இப்போ ஆரம்ப உதவி ஒன்று செய்து போட்டு பிறகு அம்மாவுக்கு ஒரு உதவியை வழங்குவோம் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம். இதுதான் வீடாம் அம்மாட. ஒருக்கா கதைப்போம் அம்மாவோட. ஓ அம்மா வணக்கம், வாங்க.
ஐயா,
ஆறாறு அம்மா இங்கே இருக்கிறது.
ஒரு தரம் ஐயா, என்ன
இதாட்டா வீடு? இதற்கு அப்படி கொடுவுங்களேன். ஏய்,
நான் நீங்கள் இல்லாத ஐயா, எனக்கு வருத்தம் தானே,
யாருக்கு என்ன வருத்தம்?
எனக்கு முட்டு வருத்தம். பாம்பு பாம்பு கடிச்சது.
முட்டு வருத்தம். ஆ, இப்படி இருங்க. ஆ, இப்படி இது கதிரையில் இருங்களேன்.
இதில் இருக்கிறேன் நான்.
ஏன் கதிரையில் இருக்க இருக்க மாட்டீங்களோ?
தம்பி இருக்கு, அது தம்பி வேற.
ஆ, லைட்டு லைட்டு இருக்கா போடுங்க. தம்பி வரட்டும், தம்பி இருக்கட்டும், நீங்கள் இப்படி இருங்க. இது யாரம்மா உங்களுக்கு பண்ணி தந்தது?
இது எடுத்து எட்டு வருஷமாச்சு.
எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இதுதான் உங்களோட வீடு. எட்டு வருஷம் இப்போ இதில் தான் நீங்கள் நிரந்தரமாக இருக்கிறீங்க.
நாங்கள் சுனாமி அடித்த காலம்
இதில் தான் இருக்கிறீங்க. நீங்களும் வேறு யார் இருக்கிறதம்மா?
நாம தனியத்தான்
நீங்கள் தனியாக தானா? உங்களோட பிள்ளைகள் மனுஷன்
தனியத்தான். எனக்கு ஒரு தருமே இல்லை.
ஏன்
எந்த மனுஷன் செத்து இன்றைக்கு நாற்பத்தொம்பது நா முப்பத்தொம்பது வருஷம்
முப்பத்தொம்பது வருஷம்
முப்பத்தொம்பது வருஷம் சில்லாத மனுஷன் பண்டத்தில் சில்லாத.
ஒன்றரை தரிப்பு சில்லால முப்பத்தொம்பது வருஷம். அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க.
ஓ, நான் கட்டக்காடு சொந்த இடம்.
ஆ,
சண்டைக்காரர் எங்களுடைய அம்மா வில்லங்கமாக எனக்கு ஒரு கல்யாணம் செய்து செய்து தந்தவ. நாற்பது வயசு அவருக்காக எனக்கு முப்பத்தொரு வயசு.
ஆ.
வில்லங்கமாக இன்னும் இந்த சவரங்கள் ஒன்றும் பார்க்காது. அம்மா உயிரோட இருக்க.
ஏன் நீங்கள் கல்யாணம் செய்ய விரும்பலையோ?
இல்லை இல்லை, எனக்கு அந்த அந்த ஆள் சேர்த்துட்டு வரைக்கும் நான் அந்த ஆள் சேர்த்து அவரும் கல்யாணம் கட்டி வந்தார்.
ஏன் விரும்பல? அவரும் கல்யாணம் திருமணம் செய்த, ஏற்கனவே திருமணம் செய்தவர்.
ஓ ஓ ஓ ஆறு பிள்ளையாருக்கு கல்யாணம் செய்தவர்.
ஆ. ம்.
அவர் வந்து செத்துட்டார். எட்டு வருஷம் வாழ்க்கை எனக்கு செத்துட்டார். எனக்கு முன்னுக்கு முன்னுக்கு வந்தது அவர் தானே. முப்பது இருபத்தொரு மூன்று வயதில் கல்யாணம் செய்திருந்தான்.
ம்.
அவர் செத்துட்டார். அன்றையோட முகத்துக்கு பவுடர் போடுறதும் இல்லை, உச்சி உச்சி தலை எடுக்கிறதும் இல்லை, முகம் கண்ணாடி பார்க்குறதும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
ஏனம்மா?
எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு அந்த நாங்கள் சின்னல தொட்டு கஷ்டப்பட்டாங்களா, கஷ்டத்தெலாம் மறந்தேன்.
ஆ.
அந்த ஆள்கிட்ட போனோடனே எட்டு வருஷம் நான் கோடி பணக்கார மாதிரி இருந்தேன்.
கோடி
பணக்கார மாதிரி இருந்தேன்.
நல்ல வ வசதியாக இருந்தா நீங்கள் அவரோட வாழைக்க.
ஓ ஓ இருந்தேன்.
ஆ. பிள்ளைகள் இல்லை உங்களுக்கு?
இல்லை இல்லை, எட்டு வருஷம் வாழ்க்கை.
ஆ ஆ.
அவர் கல்யாணம் கட்டி யாரு பிள்ளைகள் அவருக்கு?
அவருக்கு ஆறு பிள்ளைகள். பிறகு அவரே உங்களுக்கு சொல்லாமையா செய்தவர்?
பேஜ் எங்களுக்கு தெரியாது. ரெண்டு பிள்ளைன்னு சொல்லி ஏமாத்திட்டான் கட்டினார்.
ஏமாற்றி செய்தவர். ஆனால் அவருக்காகவே நீங்கள் கடைசி மட்டும் வாழ்ந்த நீங்கள் அப்படியா?
ஓ அவர் நாற்பத்தாறு நான் மட்டும் மாற்று வச்சிருந்தேன்.
அன்பு வச்சிட்டீங்க அப்படியா அவரில்? நல்ல பாசம் உங்களுக்கு.
குடும்பம் வண்டி இல்லை.
ம்.
அவர் நல்ல பாசமாக இருந்தார். குடும்பம் வந்த வாழ்க்கை இல்லை.
ம்.
கட்டிட்டேன். அதை வந்து நாளைக்கு கைப்பிடிச்சு தாலிக்கெல்லாம் கட்டியெல்லாம் செய்துட்டேன். இதை விட்டுட்டு நின்றுட்டு வாரதுஞ்சால உலகத்தில் பத்து வருஷம் குமராக இருந்தேன்.
ம்.
எங்களை ஊருக்கு என்ன பொருள் வரும் இல்லை.
ம்.
அவ மாறவைக்கு என்ன யாவியாளுக்கு என்னென்ற பண்டில் சொல்கிறது அந்த இது இதுதான் எனக்கு விதி என்று சொல்லிப்பட்டு காட்டி எட்டு வருஷம் வாழ்க்கை ஆள் போயிட்டு இந்த மாதம் ஆடி மாதம் ஏழாம் தேதி செத்தது.
ம். ம்.
இந்த மாதம் ஏழாம் தேதி செத்தது.
ஆடி மாதம் ஏழாம் தேதி இறந்தவர்.
அப்போ அதுக்கு பிறகு நான் பவுடரும் இல்லை, த கண் உச்சி உச்சி தலை இழுப்பதும் இல்லை, கண்ணாடி பார்ப்பதும் இல்லை. என்று அலங்காரம் அவரோடைய போயிடுச்சு.
யார் சொன்னது அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுண்டு?
ஏன்னா விருப்பம் இல்லை, ஏன்னா விருப்பம் எனக்கு அது தோட்ட குடி கழட்டி எறிஞ்சுவேன்.
உங்களுக்கு விருப்பம் இல்லை. இப்போ எத்தனை வயது?
இப்போ அறுபது அறுபத்தொம்பது வயசு,
அறுபத்தொம்பது வயது. கணவர் சாயக்கில் முப்பத்தொரு வயதில் உங்களோட வாழ்க்கையை வந்து இழந்த நீங்கள்.
முப்பத்தொரு வயசு
அதுக்கு பிறகு எந்த ஒரு திருமணமும் நீங்கள் செய்து கொள்ளையில்?
செய்த செய்த நான் அம்மா வில்லங்கப்படுத்தி நாற்பது வயசு பிறகு பத்து வருஷம் இருந்தேன் நம்ம நாற்பது வருஷம் அவன்
ஆ, பத்து வருஷம் இருந்த நீங்கள். அப்போ எப்போ பவுடர் பூசி தலை இழுக்காமல் இருந்தது?
அவர் செத்தா பிறகு அதுக்கு
அவர் செத்த அப்புறம் இருந்த நீங்கள். அப்போ பவுடர் பூசாமல் தலை சீப்பு இழுக்காமல் இருக்கேக்குள்ள தான் அதுக்கப்புறம் அம்மா வலுக்கட்டாயமாக அவர்கள் திருமணம் செய்து வச்சவா?
ஓ ஓ இங்கே ரெட்பானா அந்த அங்கே அந்த யாழ்ப்பாணம் தான் ரெட்பானால இருந்தேன்.
ஆ. ம். ம்.
ஏழு வருஷம் வாழ்க்கை.
ஓ.
அவருக்கு பத்து பிள்ளை.
அவரும் திருமணம் செய்து ஆ
ஓ என்ன கட்டின நாலாவது, அதுவும் ஏமாந்தான் கட்டினாங்க.
ஆ
அடியாக்கினேன் எனக்கு நாலு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் நாலு பிள்ளைகளையும் அவற்றை பிள்ளை, மற்றவையெல்லாம் பெரு வளர்ந்த பிள்ளைகள்.
உங்களுக்கு
அது அது நான் அடியாக்கினேன். அவற்றை அடிதான் இப்போ என்ன போட்டு வதைக்கு கண்ட கண்டர்கள் இது முதுகு பார்த்து
வதைக்குது வருத்தங்கள். ஏழு வருஷ வாழ்க்கை. என்னத்துக்காக அடிக்கிறவர் உங்களுக்கு?
அது பிள்ளைகளை சொல்லு கேட்டு, அவற்றை பிள்ளைகளை சொல்லு கேட்டு நாலு பிள்ளைகளை வச்சுக்கிட்டோம்.
சும்மா அவேற பிள்ளைகள்கிட்ட சொல்லு கேட்டு. உங்களோட இருந்தவே நாலு பிள்ளைகளும்.
ஓ இருந்த
ஆ நாலு பிள்ளைகளும் அவன் அவன் வந்தவங்களை சரியாக பார்க்கலன்னு சொன்னோன்னு உங்களை வளர்க்குறது.
பாயில் அதை தேப்பன் வர அதை சுரண்டி இதை சுரண்டி எனக்கு அடி வேண்டி தராங்க. நான் என் பிள்ளை தொடாதுன்னு அவருக்கு ரெண்டு இந்த பிள்ளைகளை
ஆ அது கஷ்டம் தானே. ஓ விளங்குது எனக்கு.
அந்த
அப்போ அதுக்கு பிறகு உங்களுக்கு வலுக்கட்டாயமாக ஒரு திருமணம் ஒன்று செய்து ஏழு வருஷ வாழ்க்கை. அதுக்கு பிறகு அவரும் இறந்துட்டார். அப்படியா?
அவர் வந்து கடற்கரையில் போய் இருந்தார். ஒரு இருந்தால் சுனாமி அடித்த பிறகு இங்கே வீடு வந்துச்சுன்னா இங்கே இதுக்கே இருக்கிறேன்.
கடற்கரையில் இங்கே வந்து அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் உங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்கு. இப்போ என்ன சாப்பாடு செய்த நீங்கள்?
அப் ஒன்றும் செய்யல. இருந்து அழுது போட்டு
ம் ஏன் அழுத நீங்கள்?
சாப்பாடு வந்து அஞ்சு ஆறு நாள் பதினஞ்சு நாள் வரை நான் கறி அடுப்பில் சமைச்சு அதை காய்ச்சுண்டு அரிசியை போடுறேன்.
ஆ ம்
கஞ்சி மாதிரி ஒரு வாழையும் ரெண்டு போட்டு அதை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சு கொண்டு இருப்பேன்.
ம்
இன்றைக்கு அதுவும் இல்லை, அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை.
இதில் இருந்து அழுது போட்டு சுமாண்டியாண்டு சொல்லி அங்கே இருக்கிறார்.
ஓ
அவர்கிட்ட போரடிச்சு சொன்னால் பிள்ளை ஒரு சொட்டு சோறு தான் கரைச்சி குடிப்போம், கரைச்சி குடிப்போம். அவள் எடுத்தது பன்னெண்டு மணி நேரம்.
ம்
அவள் போனால் தூக்க இல்லை, இப்போ தான் தூக்கி பார்த்துருக்கா. என்னை அடிச்சுக்கிறேன் என்ன மாதிரியா நானும் தான் சங்கதி எங்க அவர் தான் இப்போ கொஞ்சம் சோறு அங்கே கொண்டாந்து
கொண்டு வந்து தந்தது அந்த சோத்தில் தான் சாப்பிட்டு அதில் வச்சுருக்கிறது. அதை என்ன பூனைக்கு வச்சுருக்கிறீங்கண்ணே?
பூனைக்கு வச்சுருந்தேன்.
நீங்களும் சாப்பிட்டு பூனைக்கும் வச்சுருக்கிறீங்க. சரியம்மா, இப்போ நான் இந்த பள்ளிக்கூட நிகழ்வுக்காக வந்தேனா. அப்போ ஒரு அம்மா சாப்பாடும் இல்லாமல் இங்கே கடனாம் கடன் வச்சுருக்கிறீங்களா, அப்போ கஷ்டத்தில் இருக்கிறா, ஒரு இறுக்கமான நிலைமையில் இருக்கிறா, நீங்கள் உதவி செய்கிற நீங்கள் தானே செய்யுங்கன்னு சொல்லிக்கல. உண்மையிலேயே நான் வந்து இங்கே பள்ளிக்கூடத்துக்கு இந்த பொருளை கொடுக்கத்தான் வந்தேன். நான் என்னது பள்ளிக்கூடத்துக்கு புத்தக பேக் கேட்டாங்க.
ஆ
அப்போ ஒரு ஐம்பது புத்தக பேக்கை கொண்டு வந்தேன். அப்போ அதை கொடுத்து போட்டு போவோமண்டு. அப்போ அதில் ஒரு அக்கா வந்து சொன்னால், அப்படி அடிச்சுனா நீங்கள் வந்து பார்க்கலன்னா. அப்போ என் பொக்கெட்டில் ஒரு இருபதனாயிரம் ரூபா காசு தான் கொண்டு வந்தேன். ஒரு ஆள்கிட்ட காசை இப்போ இதில் தந்துட்டு போகிறேன். நான் உங்களுக்கு வந்து முதற்கட்டமாக ஒரு இருபதாயிரம் ரூபா உதவி ஒன்று செய்கிறேன். அதுக்கு பிறகு இந்த வீடியோ பதிவை வந்து போடுவேன். பதிவை போட்டு யாரும் முன் வந்தால் உதவி செய்வேன். இல்லாட்டி நான் ஏதாவது பார்த்து உங்களுக்கு திரும்ப ஒருக்கா வாரேன். நான் வந்து இப்போ இப்படி அம்மா ஒரு ஆள் இருக்கிறான்னொன்னே சரி ஒன்றா தனியாளாக இருக்கிறா, அவக்கு ஆற்ற உதவியும் இல்லைன்னு. உங்களோட சொந்தக்காரன்னு சொல்லி யாருமே இல்லையா பக்கத்தில்?
இங்கே கொடுத்ததும் இல்லை.
இந்த வீட்டுக்கு தந்தது அஞ்சரை லட்சம்னு சொல்லு.
ம்.
தனியார் என்னை ஏமாற்றி இங்கே இருந்து இந்த வீட்டை மேசம் செய்தவரை வீட்டால் தட்டி தட்டி கொண்டு தண்டை வீடு கட்டினவர்.
என்ன பேரம்மா உங்களுக்கு?
செடினம்மா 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 சேனா டீனா நானா உம்மனா மாவனா அம்மா
ஆ, செரினா? செலின், செடின், செ செடினம்மா கல்லாரன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறா செடினம்மா.
கல்யாணம்.
ஓ, அப்போ செடினம்மாவுக்கு யாராவது உறவுகள் அவாக்கு வந்து யாருமே இல்லை. பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்காமா?
ஓ
என்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கிறீங்க?
இளங்க
இலங்கை வங்கியில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கிறா. செடின் தான் அவளோட பேர். சரி, எதுக்கு நான் அதையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாரேன். யாராவது உறவுகள் ஒரு மாதம் மாதம் அவாக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று கொடுக்கக்குள்ளே அதை போய் அவள் எடுத்து தண்டை பாட்டுக்கு சமைச்சு சமைச்சு சாப்பிடுவீங்களோ?
நான் சமைச்சு சாப்பிட்றேன். நேற்று இந்த சாமான் கொடுத்ததாமே நான் நடக்க மாட்டேன்.
எங்கே அங்கே பொதி கொடுத்தது நீங்கள் வரையில.
நடக்க நடக்க மாட்டேன். ஆட்டோ பிடிக்கிறேன்றால் ஆயிரம் ரூபா, மூவாயிரம் வேறு ஆயிரம்.
இப்போ உங்களுக்கு வந்த காசையும் போய் எடுக்கலாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களே, என்னத்துக்கு வந்தது உங்களுக்கு அந்த அரசாங்கத்தால்?
ஓ ஏழு ஏழரை அரசாங்கம் ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா மாதம்.
எவ்வளோ வந்திருக்கு? ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா காசு. அப்போ அதை போய் எடுக்கிறதுக்கு ஆட்டோ பிடிச்சி கொண்டு போகிறதுக்கு காசு இல்லாமல்
ஆட்டோ காசு இல்லாமல் இருக்கணும். அவருக்கு ஏற்கனவே ரெண்டாயிரம் கொடுக்கவும் வேணும் அந்த ஆட்டோக்காரருக்கு.
ஆ இருக்குது ஆட்டோக்காரனுக்கு கடன். ஓ, அம்மாவுக்கு இப்போ காலு மேலாது. இப்போ இங்கேருந்து எடுக்கிறேன்னா எங்கம்மா போகணும்?
அங்கே விசவனம் விஸ்வமடு பேங்க் தான்.
ஆ, விசோடு பேங்குக்கு வந்து போய் எடுக்கணும். அப்போ விசோடு இங்கேருந்து அப்படியும் ஒரு நாலஞ்சு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வரும் விசோடு. அப்போ அந்த விசோடுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் எடுக்க இயலாமல் வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா, அம்மாவோட வாழ்க்கை வரலாறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் ஒரு துன்பங்களை துயரங்களை சந்தித்து தான் கடந்து வந்திருக்கிறீங்க நம்ம வாழ்க்கை பயணத்தில்.
ஆமாம்,
அப்போ உங்களுக்கு நீங்கள் நேசித்த கணவர் என்று சொன்னால் உங்களோட முதல் கணவர், முதல் முதல் திருமணம் செய்தவர், அவர் உங்களை அன்பாக பார்த்து கொண்டவர்.
முதற்கணவர். ஓ
அவருக்காகவே தான் பவுடர் சீப்பு சோப்பு பாவிக்காமல் வாழ்க்கையை கொண்டு போனீங்க. அதோட முடிஞ்சதுண்டு.
அதோட முடிஞ்சது.
அதுக்கு பிறகு உங்களோட அம்மா வலுக்கட்டாயமாக ஒரு திருமணம் ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறா. அந்த திருமணம் வந்து உங்களுக்கு கொடூரமாக அமைஞ்சிருக்குது.
கொடூரம்.
அந்த கொடூரத்தில் இருந்து ஏழு வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு விடுதலை ஒன்று கிடச்சிருக்கு, அப்படித்தானே?
ம் ம்
அந்த விடுதலைக்கு பிறகு நீங்கள் அப்படி தனிமையிலேயே உங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறீங்க.
தனிமையாக இருக்கிறேன்
இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை. யாரும் அயலில் உள்ள ஆக்கள் உறவுகளோட உதவியோட அரசாங்கத்தால் கிடைக்கிற அந்த பணத்தையும் வச்சுக்கொண்டு உங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறீங்க.
இருக்கிறேன் இருக்கிறேன்.
உங்களுக்கு வேறு எந்த ஒரு வக வழியிலையும் எந்த ஒரு வருமானமும் இல்லை.
இல்லை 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 இல்லை.
இது உங்களுக்கு சொந்தமான இடம் இந்த காணி, இந்த வீடு, இந்த காணி எவ்வளோ காலம்?
ஆமாம்.
அது இப்போ எட்டு வருஷம் சுனாமி நேரமே வந்துட்டேன்னு சொன்னீங்க.
இருபத் இருபத்தி ஓ இருபத்தி நாலாயிரம் ஆறாம் நாலாம் ஏழு இருக்கிறதெல்லாம் என்னால் இயலாது.
ஏன் இவ்வளோ காலத்துக்கு வேலி அடைக்கலை? சுற்றி வர சுற்றி
நான் ஓ அப்போ என்னங்க ஏமாந்து போடும்.
அப்போ இருந்தே இல்லாதோ என்னண்டு?
காசுகளை கொடுத்து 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 வேலி அடைக்கிற காக்கலாட்ட காசை கொடுத்து கொடுத்து நீங்கள் அவர் அந்த
முதல்ல என்ன வேலை செய்த நீங்கள்? நீங்கள் மீன் வியாபாரம் செய்த நீங்கள். எங்கே மீன் வியாபாரம் செய்த நீங்கள்?
இங்கே வந்து
சந்தையில் செய்த நீங்கள். இப்போ எதுவும் இல்லை.
அதுவும் இல்லை
இப்போ செய்யக்கூடிய மாதிரிக்கும் இயலாது உங்களால், உடல்நிலை இயலாது.
இல்லை இல்லை இல்லை. மீன் நீளாது நீந்தராத ஒரு தரும் இல்லை. கடைக்கடைக்கு போயில்லாத வரையில்லாத.
அப்படி ஒரு பிரச்சனை என்ன?
ம்
அப்போ உங்களுக்கு இப்போ தொழில் ஏதாவது செய்யுங்கம்மான்னு சொல்லி ஊக்குவிச்சா செய்யக்கூடிய மாதிரிக்கு இல்லை.
இல்லை இல்லை மாதம்.
மாத உதவி தான் உங்களுக்கு. யாராவது மாதம் மாதம் உதவி செய்தால் அது ஒரு help ஆக இருக்கும். ஓ, அப்போ யாராவது வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்கள் ஒரு புண்ணிய காரியம் புண்ணிய செயலை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால், இந்த அம்மாவுக்கு வந்து பிள்ளைகளும் இல்லை, உறவினரும் இல்லை, ஒரு தனிமையான நிலைமையில் வந்து இருக்கிறா. கட்டாயம் இவர்களை மாதிரி உறவுகளுக்கு வந்து உதவி செய்யக்குள்ள உங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும். ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா மாதிரி உதவி கிடைச்சாலே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம்.
ஓ ஓ எனக்கு ஐயா ஒரு ஆசையும் தேவையில்லை.
என்னம்மா உங்களோட வாழ்க்கையை நீங்கள் அங்கால கிடை
ஆட்டோ இது அலங்காரம் ஒன்றுமே தேவையில்லை. எனக்கு இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த உடுப்பும் சாப்பாடும் தான் காணும்.
அவ்வளோதான் எனக்கு தேவையானது இந்த உலகத்தில், வேறு எதுவும் தேவையில்லை.
எனக்கு தேவையான சாப்பாடு. இந்த இவ்வளோ காலம் இருந்தால் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கிறனோ தெரியாது. எனக்கு இது ரெண்டும் தான் எனக்கு முக்கியம்.
ம், அது கிடைச்சாலே சந்தோஷம் சந்தோஷம்.
ஓ சாப்பாட்டுக்கும் நான் தானே வீட்டு பேர் இல்லையா,
மல்லிகா அம்மா வேண்டா இவ சொல்கிற நீங்கள் மல்லிகா. அப்போ செடின்ற பேர்.
அது ஞானஸ்தான பேருங்க.
அப்போ மல்லிகா அம்மா, நான் இப்போ உங்களுக்கு புவனான்னு சொல்லக்கூடிய வ சிவா புவனான்னு சொல்லக்கூடிய லண்டனில் இருக்கிற உறவுகளால் வந்து தரப்பட்ட பணத்தில் இருந்து அவர்கள் ஒரு தொகை பணத்தை வந்து தந்திருந்தாங்க. புவனான்னு சொல்லக்கூடிய அக்கா. அந்த புவனான்னு சொல்லக்கூடிய அக்காவோட பணத்தில் இருந்து ஒரு இருபதனாயிரம் ரூபா பணத்தை வந்து இப்போ அம்மாவுக்கு செலவுக்காக, அம்மா ஏதாவது தன் செலவுகளை பார்த்துக்கொள்றதுக்கு, ஏன்னா கடனில் கடையிலையும் கடன், ஆட்டோக்கும் கடன், எல்லாத்துலேயும் கடனப்பட்டு ஒன்றும் செய்யலாத ஒரு நிலப்பாட்டில் இருப்பதாக வந்து அதில் வரைக்கில் தெரிவிச்சிருந்துச்சுன்னா, சரி வந்த இடத்துல இப்போ ஒரு உதவியை வந்து வழங்கிட்டு போவோம். அதுக்கு பிறகு இந்த பதிவை போட்டு அம்மாவுக்கு யாரும் உதவி வழங்கினா அதை கொண்டு வந்து கொடுப்போம். இல்லாட்டி இதை விட ஒரு மேலதிகமான ஒரு உதவி உண்டு எப்படியாவது நான் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம வந்து தனிமை தனியாக இருக்கிறபடியாக அம்மாவுக்கு செய்கிற அந்த இதுன்றது வந்து ஒரு இதானது. நான் அதே மாதிரி பொது வளங்கள் வேறு வேறு நிகழ்வுகள் எதுவும் செய்யக்குள்ளே உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுத்து விடுவேன். நீங்கள் வராமையே இந்த அம்மாட்ட கொடுங்கன்னு சொல்லி இவர்கிட்ட கொடுத்து விடுவேன். அப்போ உங்களுக்கு வர்ற மாதிரி செட்டப் பண்ணுவோம். சரிதானே? பாருங்கள், இதில் எவ்வளோ இருக்குது?
இது
இருபதனாயிரம் ரூபா பணம் இருக்குது. அப்போ அந்த புவனான்னு சொல்லக்கூடிய அக்கா லண்டனில் இருந்து இந்த பணத்தை வந்து தந்திருந்தா அவாக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? இந்த வீடியோ வந்து பார்ப்பேன் இப்போ உங்களுக்கு நான் இந்த காசை கொடுத்து நன்றியே சொல்கிறீங்க.
நன்றி நன்றி சொல்லுவேன், நன்றி சொல்லுவேன்.
ஓ
அந்த அதுக்கு சோத்திரம்.
ஓ, அம்மா வந்து உங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா, அடுத்த பதிவில் சந்திப்போம்.
ஆமாம்.
உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் dkkarththik.
எப்படி கேட்காது.
பரட்நாமா போயிட்டு
அந்த பிள்ளை தான் எனக்கு நம்பர் தந்தது.
எந்த பிள்ளை?
இந்த பக்கத்து வீட்டு பிள்ளை உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கிறேன்.
ஓ, இப்போ அவள் தான் அவடத்தில் வந்து சொன்னது, இப்படி இப்படி தான் தானே ஏதோ கோல் அடித்ததாம், இது செய்தாமட்டா.
சொல்லி
அப்போ நானும்
ராத்திரியுமா தான் நிறைய பாங்க கொண்டு வந்து நேற்று நேற்று வந்து கொண்டு இல்லை இந்த மச்சான் ஒன்றும் இல்லைன்னு ராத்திரி ரத்த பாங்க
தந்தது. யாரோ ஒரு உருவத்தில் ஏதோ ஒரு ப வழியால் படைச்சவன் ஏதோ ஒரு வழியை உங்களுக்கு வகுத்து கொண்டு இருக்கிறான்.
அடை.
என்ன ஒரு கட்டத்திலையும் யோசிக்க தேவையில்லை.
ஆமாம்.
அதைத்தான் படைச்சவன் படியளப்பான்னு சொல்லுவாங்களே என்ன, ஏதாவது ஒரு விதத்தில் எங்களுக்கானது எங்களை படைச்சவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அதுக்குரிய ஒழுங்கு செய்வான்.
படிக்க.
அதை மாதிரி தான் நான் என்னையும் இப்போ ஒழுங்கு செய்திருக்கிறேன் இங்கே வந்த இடத்துல.
ஆமாம்.
அப்போ அதால் ஒன்றுக்கும் யோசிக்காதியல். அடுத்த கட்டமாக உங்களுக்கு இன்னும் ஒரு உதவியும் நான் இப்போ வந்து கொண்டு வந்த பணத்தை வந்து தந்திருக்கிறேன், போனான்னு சொல்லக்கூடிய அக்கா லண்டன்லேருந்து தந்ததை.
ஆமாம்.
அப்போ இனி வரைக்குள்ள திரும்ப ஒருக்கா வருவோன், கதைப்போம்.
ஓ ஓ
சரியா? ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன செய்யணுமோ அதை வந்து பாருங்கள். போய் எடுக்க வேண்டிய காசையும் வந்து எடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? நான் வாரேனே, நம்ம நன்றியா.